ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 முடிய போகுதே, என்னுடைய வாழ்க்கையில் நான் இலக்கு அடைய என்ன செய்ய போகிறேன்? ஸோ நானும் கொஞ்சம் சீரியஸாக இனிமேல் பதிவுகள் உங்கள் இலக்கை நோக்கி அடையிற மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலே மாற்றிக்கிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அங்கே லக்ஷ்மியை பிடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, சனி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பிரீத்தி, விஷ்ணுவை பிடிக்கிறதுனால சனிக்கு பிரீத்தி, ரெண்டு பேருமா சேர்ந்தப்போ நான் வந்து மீடியா வளர்ச்சி சினிமா இப்படி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பற்றி பேச போகிறேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் பேச போகிறேன். உங்களுடைய என்ன சந்தேகமாக இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. அப்படின்னா நாங்கள் என்ன செய்கிறது சார்? நான் இனிமேல் உங்கள் கமெண்ட்டை நானே படிக்க போகிறேன், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்போது தயவுசெய்து கமெண்டில் போடுங்க, நான் அதை பார்த்துட்ருக்கேன். Please understand. அவர் ஓரளவுக்கு தான் நன்மை செய்வார். நம்மால் இருக்கார் சனி, you don't worry. சனியினுடைய விஷயங்களை பாருங்கள், சனீஸ்வர பகவானை கும்பிடுங்க. ஒரு எட்டு போக முடிஞ்சா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 முடிய போகுதே சார், நான் என்ன செய்ய போகிறேன்? 2025 முடிய போகுது, நான் என்ன செய்ய போகிறேன்? என்னுடைய வாழ்க்கையில் நான் இலக்கு அடைய என்ன செய்ய போகிறேன்? ஸோ நானும் கொஞ்சம் சீரியஸாக இனிமேல் பதிவுகள் உங்கள் இலக்கை நோக்கி அடையிற மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலே மாற்றிக்கிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேவை என்ன அப்படின்னா ஃபோக்கஸ். இன்னும் திரும்பி பார்த்தா 2.5 மாதத்தில் டார்கெட் முடிய போகுது. இது இயர் என்ன சார் பெரிய டார்கெட்டு? டார்கெட் தாங்க, லைஃபே டார்கெட் தான். 2025 ஒரு காரியம் வச்சுருந்துருப்பீங்க, நான் இது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை நம்ம பண்ணமா இல்லையா, ஏன் பண்ணலை, அதை நம்ம பண்ணணுன்னா என்ன செய்யணும், அதை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். எங்கே சார் பண்ணுறது? நான் ஒன்று யோசித்தா வண்டி நான் ஒரு பக்கம் ஓட்டினா வண்டி அது ஒரு பக்கம் போகுது. ராசிநாதன் சுக்கிரன் கீழே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த பக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல வக்கரமாயிடுறார். ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயமே என்னன்னு அப்படி வரிசையாக சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் சனி பகவான் 11க்கு வந்தார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 11ஆம் இடத்துல வந்த சனி பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் தந்தார்? லாபங்களை அள்ளி தந்தார். யாரெல்லாம் வந்து கட்டட பணிகள் செய்பவர்களோ, சாதாரண பணி தான் சார், லோடு எடுக்கிற, லோடு தூக்குற வேலை. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் கம்பெனியில் அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்கோப்பை உருவாக்கி தருவதற்காக வந்திருக்கும் சனி. சிறு தொழில் முனைவர்கள் நிறைய பேர் நமக்குள்ளேயே தான் சார். எங்கள் வீட்டில் லெஷர் டைமில் எங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறேன் சார், எங்கள் அம்மா வீட்லேயே வந்து சமைச்சு கொடுக்கலான் இருக்காங்க சார், இங்கே இருக்க பேச்சுலர் பசங்கள்லாம் இருக்காங்க, வீட்லேயே சமையல் மாதிரி பண்ணலான் இருக்கோம் சார். சின்ன ஐடியா தான் சார். நான் சில பேர் மெழுகுவர்த்தி செய்வீங்க, சில பேர் சின்ன சின்ன தொழில்கள் செய்வீங்க. கம்பெனிலேயே கூட சில பேர் என்ன சொல்லுவீங்க, உங்களை சேஃப்டி கோஆர்டினேட்டரு நீ இதையும் சேர்த்து பார்த்துக்கோ என்று சொல்வார்கள். இது நமக்கு ஓவர்லோடு தான், ஆனால் இதை நம்ம பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அடுத்து நமக்கு ஓவரால் வேறு ஏதாவது ஒரு ப்ரொமோஷனில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அடுத்த ஒர்க்கை எடுத்து செய்வோம்.
நம்ம பணி இல்லாமல் சேஃப்டி கோஆர்டினேட்டர், குவாலிட்டி கோஆர்டினேட்டரு, நம்ம என்னென்னமோ கோஆர்டினேட்டர் நிறைய பேர் இருக்காங்க. என்விரான்மெண்ட் ஆடிட் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆளை வச்சுருப்போம். நம்ம டிபார்ட்மெண்ட்டில் தான் ஆடிட் பண்ணுறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா IS audit வரும்போது பிஸியாக இருப்பார். அவரை தான் தேடுவாங்க. எங்கள் நண்பர் மகேஷ் எங்கே, அவர் தேடுவார். அவர் அவர்கிட்ட கூப்பிட்டு என்னப்பா போன வருஷம் ISO ஃபைல்லாம் கரெக்டாக இருக்கா, அவர் டீம் லீடர் அவர்கிட்ட மட்டும் தான் பேசுவார். காரணம் என்னென்னா இவர் காலாகாலமாக இவர் தான் ஃபைல் மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி பணி நமக்கு வந்து அடிஷ்னலோட ஏற்றுக்கிட்டோம். ஏன் ஏற்றுக்கிட்டோம்? ப்ரொமோஷனுக்காக. அது நடந்ததா? நடக்கலை. ஏன் நடக்கலை? ஸோ ப்ரொமோஷன் நடக்கலை. என்ன காரணம்னா 11ஆம் இடத்துல சனி வக்ரமாயிட்டார். 11 நாள் லாபத்தை தரக்கூடிய இடம். இந்த சனி உங்களுக்கு யாரு? 9 10 கூடையவர். 10 கூடையவர் இந்த நேரம் பார்த்து வக்ரமாயிட்டார். ஓகே, வக்கர சனி என்ன செய்ய போறார்? பொதுவாகவே நண்பர்களே இது இரண்டு வகையில பாதிக்கும். இப்போ வேலைக்கு போறவங்களும் இது பெருசாக ஒன்றும் பண்ணாது இந்த சனி வக்கரமானது. ஆனால் தொழில் பண்றவங்களும் ரொம்ப கடுமையாக பாதிக்கும். நான் இப்போ சொன்ன பாருங்க, எங்கள் அம்மா வந்து சும்மா இருக்கிறப்போ வீட்டில் பேச்சுலருக்கெல்லாம் சாப்பாடு போடலான்னு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன தொழில்கள், பிரைடல் மேக்கப் பண்ணுறோம் நாங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு மேக்கப் சென்டர் மாதிரி சார். என் ஒய்ஃப் பியூட்டிஷியன் சார், அவங்க ஏதோ அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து மேக்கப் பண்ணிட்டு போவாங்க சார். ஏதோ ஒரு சின்ன வருமானம் வருது சார். பல குடும்பங்கள் நம்ம மந்த்லி சேலரி இல்லாமல் சின்ன சின்ன வருமானம் வச்சு தான் அவங்க வாழ்கிறாங்க. காரணம் என்னென்னா சம்பளம் பத்தலை, வெளியே வேலையும் கிடையாது. வெளியே வேலை எங்கே சார் இருக்கு? வெளியே வேலையே கிடையாது, அதான் உண்மை. ஸோ அப்போ இந்த சின்ன சின்ன தொழில்கள் செய்கிறவங்கெல்லாம் அகலக்கால் வைக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், போதும். இந்த 3 மாசத்துல யாராவது உங்கள்கிட்ட வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், பிஸ்னஸில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் போடுங்க, சூப்பராக பண்ணலாம், யாராவது சொன்னால் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, அதை தயவு செய்து கேட்காதீங்க. நான் இருக்கிற வேலை பண்ணுறதே போதும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஒரு கார் வாங்கி நல்லா ஓடுது சார், நான் கேப் டிரைவர் சார், காலையில் வண்டி எடுத்தேன்னா நீங்களாம் சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன். ரிஷபராசிக்காரங்களுக்கு கார் தொழில் கண்ணை மட்டும் கேட்டுட்டு இருக்கிற டிரைவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கோங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற ஆட்டோ டிரைவர், கார் டிரைவர் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து காதில் வாங்கிக்கோங்க. Don't invest another one. இந்த கார் நல்லா ஓடுது, இன்னொரு கார் ட்ரை பண்ணலாம், வேண்டாம் வேண்டாம். அதுக்கு தான் நேர காலம் என்பது வேண்டும். ஒரு பிஸ்னஸ் என்பது இப்போ இந்த காரில் நல்லா சம்பாதிச்சு உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததன் பிறகு நீங்கள் போர் அடிக்குதுன்னு இன்னொரு கார் எடுக்கலாம். ஓகே, நான் சண்டை போட்டு எனக்கு இதில் ஜெயிச்சிட்டேன், அதுலேயும் ஜெயிக்க போகிறேன் என்று சொல்லலாம். நம்ம ஒன்றும் இதில் ஒன்றுலேயே ப்ராஃபிட் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து வச்சு கடனை அடைச்சி ஒரு ஒரு வேலை இருக்குது. அப்போது இந்த நேரத்தில் போய் நம்ம இன்னொரு கார் எடுக்கலாம், வேண்டாம். கடன் வாங்கலாம், வேண்டாம். தண்டல் வாங்குவீங்க நிறைய பேர், வேண்டாம். அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க? அதெல்லாம் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாத நேரத்தில் பணம் வாங்கும்போது உங்களுக்கு பிரச்சனை. அப்போ நான் என்னதான் குருஜி பண்ணணும்? சிம்பிளாக எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிகாரம் தான் சொல்கிறேன். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமைகளில் பணத்தை திருப்பி கொடுங்க. பெரும்பாலும் நீங்கள் வந்து அந்த ஹோரையை மெயின்டைன் பண்ணுங்க. என்ன சொல்கிறீங்க?
நம்ம சொல்லுவோம் பாருங்க, குளிகன் வர்ற நேரத்தில், அந்த குளிகன் வர்ற நேரத்தில் செவ்வாயை பணத்தை இப்படி கொடுங்க. ஆட்டோ டிரைவர்ஸ் யாராவது சாதாரண தொழில் பண்ணுறவங்க தான் சார் இந்த தொழில், இதை இந்த ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்த்தேன் சார், நான் பூக்கடை வச்சுருக்கேன் சார், நான் இந்த மாதிரி சார் உங்கள் சேனலில் ரொம்ப பார்ப்போம்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. பூக்கடை வச்சுருக்கீங்க, சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க. பணத்தை இப்படி எண்ணாதீங்க, பணத்தை இப்படி எண்ணுங்க, உள்நோக்கி எண்ணுங்க, பணத்தை உள்நோக்கி எண்ணுங்க, பணத்தை வெளிநோக்கி எண்ணாதீங்க, உள்நோக்கி எண்ணுங்க. 8 மணி 8ஆம் தேதி 8 அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கார், 11 குடைவர் என்பதால் சனிக்கிழமைகளில் பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணக்கூடாது. மாற்றாக நீங்கள் என்ன பண்ணணும், சுக்கரன்னா லக்ஷ்மி, லக்ஷ்மி இருக்கிற இடம் எது? பெருமாள். பெருமாள் இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் செல்லணும். எங்கே செல்லணும்? ஸ்ரீரங்கம் போகணும். ஒரே கல்லில் 2 மாங்காய். அங்கே லக்ஷ்மியை பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சனி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பிரீதி, விஷ்ணுவை பிடிக்கிறதுனால சனிக்கு பிரீதி, ரெண்டு பேருமா சேர்ந்தப்போ பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் ஒவ்வொரு சனி, டி நகரில் இந்த பாலாஜி கோயிலெலாம் இருக்கும், திருப்பதி சின்ன திருப்பதி கோயில் இருக்கும், திருப்பதி மாதிரியே கோயில் இருக்கும், அந்த கோயில்களுக்கெல்லாம் செல்லுங்க. பெரும்பாலும் சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. சாண்டிங் பாக்ஸ் வாங்கி வீட்டில் வைங்க. சிம்பிள் சாண்டிங் பாக்ஸ் வாங்கி சாயந்தரம் 6 மணி ஆனால் ஓம் நாராயணாய நம காதில் கேளுங்க கேளுங்க கேளுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ லிசன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் பிஸ்னஸை நீங்களே உத்து பாருங்க, சரியா? ஸோ அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரெல்லாம் அழகு தொழில் இருக்கிறீர்களோ அவர்கள், அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் கம்பெனிலேயே நான் வந்து ஹெச்ஆராக இருக்கேன் சார், நான் தான் ரெக்ரூட்மெண்ட்லாம் பார்த்துக்கிறேன் என்று சொல்பவர்கள், இவர்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய நிறைய மேன் பவர் ரெக்ரூட் பண்ணாதீங்க. இன்னோவேஷனே வந்து கம்பெனியோட கோலை தாண்டி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளான் பண்ணாதீங்க. சார் நான் புதுசாக ஒரு இது வாங்க போகிறேன் சார், நான் என்னுடைய காஃபி ஷாப்பு, அந்த காஃபி ஷாப்புக்கு நான் புதுசாக ஒரு ஓவன் ஒன்று வாங்க போகிறேன் சார், மிஷின் வாங்க போகிறேன் சார், நான் ஒரு பேக்கரி கடை வச்சுருக்கேன், இந்த பேக்கரியில் ஒரு அட்வான்ஸ்டு ஓவன் ஒன்று வாங்க போகிறேன், அது கொஞ்ச நேரத்தில் அது கேக்கு ரெடி பண்ணி தந்துடும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், this is not a right time to do. Sir நான் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன், உணவுப் பொருள் கெட்டில், அது பார்த்தீங்கன்னா சமைக்கிறது ட்ரை ரைஸ் டக்குன்னு பண்ணிடும், விட்டு அந்த இந்த சூப்பர் ஹீட்டடு ரைஸ் உடனே ரெடி பண்ணிடும். எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் டுவர்ட்ஸ் the business பண்ணாதீங்க. நான் இவ்வளோ நாள் வந்து மீடியா வளர்ச்சி சினிமா இப்படி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பற்றி பேச போகிறேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் பேச போகிறேன். உங்களுடைய என்ன சந்தேகமாக இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. அப்படின்னா நாங்கள் என்ன செய்கிறது சார், நான் இனிமேல் உங்கள் கமெண்ட்டை நானே படிக்க போகிறேன், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்போது தயவுசெய்து கமெண்டில் போடுங்க, நான் அதை பார்த்துட்ருக்கேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். அப்போது உங்கள் வீட்டுகள் கூட பெரும்பாலும் இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் சனி பகவான் 11 வக்கரமாகும் போது கருப்பு நாய் இருந்தால் உங்கள் வீட்டில் வளருங்க.
உங்கள் வீட்டில் வளருங்க, அதற்கு அன்னமிடுங்கள், தினமும் அன்னமிடுங்கள். உங்கள் தெருவில் தான் சார் இருக்கு, ஓகே, நீங்கள் சாப்பாடு போட ஆரம்பிங்க, உங்கள் வீட்டு பக்கம் வந்துடும், உங்கள் வீட்டிலேயே வாசல்லே படுத்துருக்கும். அவ்வளோதான், சனி வந்தாச்சு. சனி is nothing but காலபைரோட சிஷ்யன்னு பேருங்க. நீங்கள் எதுக்கெல்லாம் வந்து நாய்க்கு சாதம் போட ஆரம்பிச்சிட்டிங்களோ உங்கள் வீட்டில் பிரச்சனை சரியாக போச்சு. ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு மூன்றில் மறைகிறாரே குருஜி, அதனால் ஒன்றும் ஆகாது. எட்டுக்குடையவர் மூன்றில் மறைகிறார், விபரீத ராஜயோகம் பெறுகிறீர்கள். ஆனால் இப்போ அதுக்கான டைம் இல்லை. இப்போ அக்டோபர் 18 அவர் மூன்றாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு தூக்கு தூக்கி விடுவார். அதனால தான் இப்போ இருந்து இந்த பதிவு பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு தூக்கு தூக்கி விடுவார், அவ்வளவுதான். அவரை நம்பி அவர் டிசம்பரில் ரிட்டர்ன் போயிடுவார். அவருக்கு அதே அப்புறம் பார்ப்போம். ஏன்னா அவர் எப்படி சுற்றி பார்த்தாலும் நமக்கு கெட்டவன் தான். சுக்கிரன் வந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு நல்லதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவர் ஓரளவுக்கு தான் நன்மை செய்வார். நம்மால் இருக்கார் சனி, you don't worry. சனியினுடைய விஷயங்களை பாருங்கள், சனீஸ்வர பகவானை கும்பிடுங்க. ஒரு எட்டு போக முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு நல தீர்த்தத்தில் நீராடிட்டு வர்றது சிறப்பிலும் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்ங்கிறது இங்கே போரூர் கார்டனில் இருக்குது, சென்னையில். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயா, தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வருகின்ற அத்தனை பேருக்கும் கை நிறைய பணமும் ஃபேமிலி ப்ராப்ளம் எது இருந்தாலும் உடனே சரி பண்ணி தரக்கூடிய அற்புத ஒரு மடமாக இந்த ஸ்ரீமடம் விளங்குகிறது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.